இன்றைக்கி பாகற்காய் பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு மிதி பாவக்காய், நல்லா இந்த குட்டி குட்டி பாவக்காய் இருக்கும்ல, அந்த பாவக்காய் அதை நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கலாம். அதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, பொடியாக அரிஞ்சிருக்க பாவக்காய், இதை நல்லா எண்ணெயிலே வதக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், நல்லா இதை வதக்கிடணும். இந்த அளவுக்கு வதங்கி நல்லா சுருங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா? கொஞ்சமாக இந்த அளவுக்கு வதங்கிடணும். கொஞ்சமாக சாம்பார் தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. கொஞ்சமாக கல் உப்பு, அதையும் நல்லா இதோட சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிடணும். இது சின்ன நைஸ் பாகக்கனால சீக்கிரமாக வெந்துடும். அதனால் லேசாக கொஞ்சமாக தண்ணி தெளித்தா போதும். உப்பு கரையிறதுக்காக வச்சு சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். பாவக்காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு, நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, நல்லா அப்படியே பரப்பி விட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாகிடும். அப்படியே நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாகிடுச்சு. பாகற்காய் பொரியல் ரெடி. இது சாம்பார் சாதத்தோட, ரசம் சாதத்தோட, தயிர் சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இதுமாரி ஒரு தடவை பாகற்காய் பொரியல் செய்து பாருங்கள்.